ஓம் சாந்தி. எல்லாரும் குசி குசியாக இருக்கீங்களா? இன்றைய முரளி ஜூலை 16, 2025. ஓம் சாந்தி. பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, அனைவருக்கும் சத்கதி கொடுக்கக்கூடிய வள்ளல், ஜீவன் முக்தியை கொடுக்கக்கூடியவர் உங்களுடைய தந்தையாகி இருக்கிறார். நீங்கள் அவருடைய குழந்தையாகி இருக்கிறீங்க. உங்களுக்கு அந்த அளவுக்கு குசி மற்றும் போதை இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து கேள்வி, எந்த குழந்தைகளின் புத்தியில் தந்தையின் நினைவு நிலைத்திருப்பதில்லை? பதில் தந்தையின் மீது நிச்சய புத்தி நம்பிக்கை இல்லாத குழந்தைகளின் புத்தியில தான் தந்தையின் நினைவு நிலைத்திருப்பதில்லை. நமக்கு யார் கற்பித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற அந்த நினைவு இருக்கணும். அந்த நினைவு இருக்கிறதில்ல அப்படின்னு சொல்கிறார். பகவானே வந்து கற்பிக்கிறார் அப்படின்ற நினைவு இருக்கணும். அவர் நம்முடைய தந்தையாக இருக்கிறார். நீங்கள் அந்த மாதிரி தந்தையை நினைவு செய்யும் போது தான் அவரை யதார்த்தமாக புரிஞ்சுக்கிட்டு யதார்த்தமாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தந்தையை நினைவு செய்யும் போது தான் உங்களுடைய விகர்மங்கள் விநாசம் ஆக்கப்படும். சுயம் அவரே வந்து தன்னை பற்றியும் சாந்திதாமம் அவருடைய வீட்டை பற்றியும் அறிமுகம் கொடுக்குறேன் அப்படின்றத பாபா சொல்லியிருக்காங்க. அடுத்து முரளியில் பாபா என்ன சொல்கிறாருன்னா, ஓம் சாந்தி. இந்த ஓம் சாந்தின்ற அர்த்தத்தையும் இப்போ உங்களுக்கு நல்ல விதத்தில் புரிய வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். ஓம்னா ஆத்மா, நான் ஒரு ஆத்மா, என்னுடைய வீடு சாந்தி தாமம், என்னுடைய சுய தர்மம் சாந்தி அப்படிங்கிற இந்த விஷயம்தான் இப்போ குழந்தைங்களாகிய நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க. மனிதர்களும் அந்த அமைதியில் இருக்கிறதுக்கான ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறார். அமைதி வேண்டும் அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க அப்படின்றாரு. அவங்களுக்கு அமைதியை பற்றியும் தெரியாது, சுகத்தை பற்றியும் தெரியாது, துக்கம் எதனால் வந்தது அப்படிங்கிற எந்த விஷயமும் தெரியாது. ஆனாலும் பக்தி மார்க்கத்தில் தானம், தர்மம், தவம் இதெல்லாம் செய்துட்ருக்காங்க. இருந்தாலும் அதெல்லாம் பக்தியாக இருக்குது. இப்போ தந்தை வந்து உங்களுக்கு அந்த பக்தியின் பலனை கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். நீங்களும் 63 பிறவிகளின் பக்தி செய்திருக்கீங்க. இப்போ உங்களுக்கு அந்த பக்தியின் பலனான ஞானம் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறார். இது துக்கதாமமாக இருக்குது. இது பழைய உலகம். இந்த பழைய உலகம் மொத்தமாக விநாசமாக போகுது. புது உலகத்தின் ஸ்தாபனை செய்வதற்காக தந்தை வந்திருக்கேன் அப்படிங்கிறத சொல்கிறார். முதல்ல இந்த உலகம் ஆரம்பத்தில் சுகதாமமாக, அதாவது ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறார். அந்த தர்மத்தை ஸ்தாபனை செய்தது யார் அப்படின்னா சிவபாபா தான் அப்படின்றத சொல்கிறார். அதுக்கு முந்தின பிறவியில் நீங்கள் பிராமணர்களாக இருந்தீங்க, நான் குழந்தைகளாகிய உங்களுக்கு நான் ஜென்மம் கொடுத்து என்னுடையவர்களாக மாற்றி உங்களுக்கு ஞானம் கொடுத்து உங்களை அந்த தேவதையாக மாற்றிருக்கேன் அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்கார். உங்களை நான் மனிதன்லேருந்து தேவதையாக்கிட்டு போயிருந்தேன். இப்போ மீண்டும் அந்த ட்ராமா ரிப்பீட் ஆகுது. இது மொத்தமும் 84 பிறவிகளின் சக்கரம் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து ஏணிப்படியின் சித்திரத்தில் கூட இதை நல்ல விதத்தில் புரிய வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார் பாபா. ஏணிப்படி சித்திரத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல்ல தேவி தேவதைகள் இருப்பாங்க, அடுத்து முதல் படியில் அப்படி இருப்பாங்க, ரெண்டாவதுல சத்திரியர்களாக மாறி இருப்பாங்க, அடுத்து சாதாரண வைசியர்களாக மாறுவாங்க, அப்புறம் சூத்திரர்களாக மாறி இருப்பாங்க. அது வரிசை கிரமமாக அப்படி காமிச்சிருப்பாங்க. அதை பாபா சொல்கிறாரு. இந்த ஏணிப்படி சித்திரத்தில் கூட நீங்கள் புரிஞ்சுக்க முடியும், நீங்கள் எப்படி இறங்கி வந்திருக்கீங்க, தேவி தேவதைகளாக இருந்தவங்க எப்படி சத்திரியர்களாக மாறி வைசியர்களாக மாறி சூத்திரர்களாக மாறியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களால் அதில் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். இந்த அடுத்து அந்த கல்ப விருட்ச மரத்தில் கூட நல்ல விதத்தில் புரிய வைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். தந்தை விதை ரூபமாக இருக்கேன், பிராமணர்களாகிய நீங்கள் வேர் பகுதியில் இருக்கீங்க, அந்த தேவி தேவதா தர்மத்தினர் அந்த தண்டு பகுதியில் இருக்காங்க. மற்றபடி அந்த கிளைகளில் இருக்கக்கூடியவங்க மற்ற தர்மத்தின் ஸ்தாபனை செய்யக்கூடிய மதஸ்தாபகர்கள், தர்மஸ்தாபகர்கள்லாம் எங்கே வராங்க அப்படின்னா துவாபர யுகத்தில் வராங்க அப்படின்றத பாபா சொல்கிறார். துவாபர யுகத்தில் வந்து அவங்கவுங்க தர்மத்தை ஸ்தாபனை செய்கிறாங்க, அதுதான் கிளைகளில் காமிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்கிறார். என்னென்ன தர்மம்னா அந்த இஸ்லாம் தர்மம், ஹிந்து தர்மமாக இருக்கட்டும், அப்புறமேலு இஸ்லாம் தர்மம், பௌத்த தர்மம், கிறிஸ்தவ தர்மம், அந்த சீக்கிய தர்மம், இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிளைகளில் காமிச்சிருப்பாங்க. அதை பாபா சொல்கிறார். இதெல்லாம் எங்கே வருதுன்னா துவாபர யுகத்தில் தான் வருது. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஆதிசநாதன தேவி தேவதா தர்மம் இருந்துச்சு, அது அரைக்கல்பம் உங்களுடைய ராஜ்யம் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறார்.
Screen off.
மொத்தமாக 21 பிறவிகளின் ராஜ்யம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறார். அதில் 8 பிறவி நீங்கள் சூரிய வம்சம் லட்சுமி நாராயணன் ராஜ்யத்தில் இருந்தீங்க, 12 பிறவி சந்திர வம்சத்தில் ராம் சீதையின் ஆட்சி காலத்தில் இருந்தீங்க அப்படின்னு சொல்கிறார். 8 லட்சுமி நாராயணன் சத்தியுகத்தில் சூரிய வம்சத்தில் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறார். ஒன்றாம் லட்சுமி நாராயணன், ரெண்டாம் லட்சுமி நாராயணன் அப்படிங்கிறது போல் 8 பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து அந்த திரேதாயுகத்தில் சந்திர வம்சம் அந்த ராஜ்யத்தில் 12 ராம் சீதைகள் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த ராம் சீதைகளை தான் பாபா சத்திரியர்கள்னு சொல்கிறாரு. இந்த சத்தியுகத்தில் இருந்த அந்த தேவி அங்கே இருந்தவர்களை சத்தியுகத்தில் இருந்தவங்கள சூரிய வம்சி தேவதைகள் அப்படின்னு பாபா சொல்கிறார். இந்த மதஸ்தாபர்கள் எங்கே வராங்க அப்படின்னா இங்கே துவாபர யுகத்தில் வராங்க. அவங்கள வைசியர் சம்பிரதாயத்தினர் அப்படின்றத பாபா சொல்கிறார். அப்புறம் இந்த கலியுகத்துக்கு வரும்போது மொத்தமாகவே எல்லோரும் சூத்திரர்களாக மாறி போயிட்டாங்க அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்கார். இப்போ நான் உங்களை சூத்திரர்களை இப்போ பிராமணர்களாக ஜென்மம் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இந்த பாரதவாசிங்க தான் இந்த 84 பிறவிகளின் சக்கரத்தில் வராங்க அப்படின்றத பாபா சொல்கிறார். ஏன்னா பாரதவாசிகள் தான் பாரதத்தில் தந்தை வந்து இந்த சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்துட்டு போனார். புது உலகத்தின் ஸ்தாபனை இங்கே பாரதத்தில் நடக்குது. இந்த பாரதம் பாருங்கள், இந்த சூரிய வம்சமாக இருக்கும்போது எவ்வளோ செல்வந்த நாடாக இருந்துச்சு, இப்போ எவ்வளோ மொத்தமாக ஏழையாக மாறி போயிருக்குது அப்படின்னு சொல்கிறார். இப்போ மீண்டும் தந்தை உங்களை பெக்கர் டு பிரின்ஸ் மாற்றுறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். இப்போ கூட அங்கே நமக்கு ஏழையான காரணத்தினால வெளிநாட்டிலேருந்துலாம் பண உதவிகளாக வந்துட்டுருக்குது அப்படின்றத பாபா சொல்கிறார். ஒரு செல்வந்தர்கள் ஏழையாக மாறிட்டாங்கன்னா அவங்க மீது இரக்கம் வரும் இல்லையா, அதுபோல் தந்தைக்கும் இரக்கம் வந்திருக்கு. அதனால தான் நான் பாரதத்துக்கு மீண்டும் வந்து இந்த புது உலகத்தின் ஸ்தாபனையின் காரியம் செய்துட்ருக்கேன் அப்படின்னு பாபா சொல்லியிருக்கார். அடுத்து இந்த விராட ரூபத்தின் சித்திரத்தை வச்சு புரிய வைக்கிறாரு. இந்த பிராமணர்கள் தான் உச்சி குடும்பிக்கு சமமானவர்கள். இந்த பிராமணர்களுக்கு தான் தந்தை ஞானம் கொடுத்துருக்கேன். இந்த ஞானம் சூத்திரர்களுக்கும் தெரியாது, இந்த தேவி தேவதைகளுக்கும் தெரியாது அப்படின்னு சொல்கிறார். பிராமணர்கள் தான் உச்சி குடும்பிக்கு சமமானவர்கள். அதனால தான் பிராமணர்கள் இந்த கலியுக பிராமணர்கள் கூட உச்சி குடும்பி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். தேவதைகள் முகத்தில் இருக்கக்கூடியவங்க, அதாவது விராட ரூபத்தின் சித்திரத்தில். சத்திரியர்கள் அந்த புஜங்களில் இருக்கக்கூடியவங்க, வைசியர்கள் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடியவங்க, சூத்திரர்கள் கால் பகுதியில் இருக்கக்கூடியவங்களாக காமிச்சிருப்பாங்க. அதான் பாபா அப்படி சொல்லியிருக்காங்க. 84 பிறவிகள் அப்படிங்கிறது அங்கே பிராமணர்கள் ஒரு பிறவி, தேவதைகள் 8 பிறவி, சத்திரியர்கள் 12 பிறவி, வைசியர்கள் 21 பிறவி, சூத்திரர்கள் 42 பிறவி. இது போல் பிறவியின் சக்கரத்தில் வந்திருக்கீங்க. மொத்தமாக 84 பிறவிகளின் சக்கரத்தின் விஷயத்தை பாபா சொல்லியிருக்கார். ஹம் சோ சோகம் அப்படின்ற வார்த்தை கூட சொல்கிறாங்க, அது கூட இருக்குது. ஆனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா ஆத்மாவே பரமாத்மா அப்படிங்கிறது போல் சொல்லிட்டாங்க. அப்போ அந்த விஷயம் கூட மொத்தமாக தவறுதலாக போயிடுச்சு. நாம் தான் பிராமணராக இருந்தோம், நாம் தான் தேவதையாக மாறுறோம். அதுதான் உண்மையான அந்த ஹம்சோ சோகத்துக்கான உண்மையான அர்த்தம். நாம் தான் சத்திரியரானோம், நாம் தான் வைசியரானோம், நாம் தான் சூத்திரரானோம், மீண்டும் நாமளே பிராமணராக இருக்கும். இப்படிங்கிற விஷயந்தான் உண்மையான அந்த ஹம்சோ சோகம் அப்படிங்கிற விஷயம். இதைத்தான் நீங்கள் நல்ல விதத்தில், நீங்களும் நல்ல விதத்தில் புரிஞ்சுக்கணும், மற்றவர்களுக்கும் இந்த விஷயத்தை புரிய வைக்கணும் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. அப்புறமேலு அந்த தில்வாடா கோயிலில் கூட உங்களுடைய நினைவார்த்தமாக காமிக்கப்பட்டிருக்குது. அதாவது கீழே வந்து யோகிகள் தபஸ்யா செய்கிறது போலவும் மேலே கூரையில் சொர்க்கத்தை காமிச்சிறது போலவும் காமிச்சிருக்காங்க. அதாவது த கீழே சூத்திரர்கள், அதாவது தபஸ்யா செய்யக்கூடியவர்கள் இங்கே கீழே இருக்கிறது போலவும், அதாவது நம்ம வேர் பகுதியில் இருக்கோம் இல்லையா, அப்போ வேர் பகுதி எப்போவுமே மரத்துக்கு அடியில் தானே இருக்கும். வேர் பகுதியில் உட்காந்து பிராமணர்கள் அந்த தவம் செய்கிறது போலவும், மேலே தண்டு பகுதியில் தானே தேவதைகள் வராங்க. அப்போ கூரையில் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தேவதைகளை காமிச்சிருக்காங்க. இது கூட உங்களுடைய நல்ல ஒரு நினைவார்த்தமாக இருக்குது. ஆனால் இதையும் மனிதர்கள் புரிஞ்சுக்கிறது இல்லை, இருந்தாலும் இங்கே அமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு பாபா அந்த தில்வாடா கோயில் உதாரணம் சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு இந்த பழைய உலகத்தின் மீது முழுமையாக ஆர்வமின்மை இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இங்கே இருக்கக்கூடியது எல்லாமே காக்கை எச்சிலுக்கு சமமானது அப்படின்னும் சன்னியாசிகளும் சொல்கிறாங்க. பாபாவும் அதே தான் சொல்கிறாரு. இந்த அரசர்களுக்கெல்லாம் இந்த உலகத்தின் மீது ஆர்வமின்மையை உண்டாக்கணும் அப்படின்னு சன்னியாசிங்க கூட முயற்சி செய்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ குழந்தைகளாகிய உங்களுக்கும் தந்தை இந்த பழைய உலகத்தின் மீது மொத்தமாக ஆர்வமின்மை இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். உங்களுடைய தேகம் மற்றும் தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் மறந்து என் ஒருவனை நினைவு செய்யுங்க. அப்போ உங்களுடைய விக்கிரமங்கள் எல்லாமே விநாசமாகும். அப்போ நீங்கள் தண்டனை இல்லாமல் நீங்கள் வீட்டுக்கு போக முடியும். அடுத்து சுகதாமத்தில் உயர்ந்த பதவி அடைய முடியும். நினைவுனால விக்கிரமங்களை விநாசம் செய்யலைன்னா தண்டனை அடைஞ்சு போக வேண்டியது இருக்கும். அப்புறம் சொர்க்கத்தில் கூட குறைந்த பதவிக்கு போக வேண்டியது இருக்கும். இப்போ கூட அந்த ராஜதானி ஸ்தாபனை ஆகிக்கிட்டு இருக்குது இல்லையா அப்படின்றார். அங்கே ராஜா ராணிகள் இருப்பாங்க, பிரஜைகள் இருப்பாங்க, தாசதாசியர்களும் இருப்பாங்க. வரிசை கிரமமான பதவிக்கு போக வேண்டியதாக இருக்கும். அதனால் தந்தை நினைவிலிருந்து விகர்மங்களை விநாசம் செய்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நினைவு யாத்திரையிலேயே இருங்க அப்படின்னு சொல்கிறார். அங்கே ஒரே ஒரு தர்மம் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறார், இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறார். ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் தான் இருந்துச்சு. அங்கே ஒரே மொழி ஒரே ராஜ்யம் தான் இருக்கும் அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. இவ்வளோ விஷயத்தையும் பாபா முரளியில் சொல்லியிருக்காங்க. அடுத்து தாரணைக்கான முக்கிய சாரம்ல பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பழைய உலகத்தின் மீது முழுமையாக உங்களுக்கு ஆர்வமின்மை இருக்கணும். எப்போவுமே உங்களுடைய தேகத்தை மறந்து தந்தை நினைவில் இருக்கணும். சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்தை எப்போவும் நினைவு செய்துக்கிட்டே இருக்கணும். அந்த நினைவு யாத்திரையிலே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து நினைவு யாத்திரையிலே இருந்து விக்கர்மங்களை விநாசம் செய்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ரெண்டாவது பாயிண்ட் வந்து ஹம்சோ சோகம் அப்படிங்கிற இந்த வார்த்தையினுடைய உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ பிராமணன்லேருந்து நீங்கள் தேவதையாக மாறணும், அதுக்கான முயற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த விஷயத்தை நீங்களும் நல்ல விதத்தில் புரிஞ்சுக்கிட்டு மற்றவர்களுக்கும் நல்ல விதத்தில் புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரதானம், அலௌகீக மொழிகளை புரிந்து கொள்வதற்கு சுய பரிசோதனை பயிற்சி செய்து வெற்றி நிறைந்தவர்களாக ஆவீர்களாக. விளக்கம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, குழந்தைகளாகிய நீங்கள் எந்த அளவுக்கு சுய பரிசோதனை செய்து கொள்கிறீங்களோ, எந்த அளவுக்கு இனிமையான அமைதியில் இருக்கீங்களோ, அந்த அளவுக்கு அலௌகிக மொழிகளான இந்த கண்களின் மொழி மற்றும் உணர்வுகளின் மொழி மற்றும் எண்ணங்களின் மொழி இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும் உங்களால் அப்படின்னு சொல்கிறார். எப்படி சுய பரிசோதனையிலையும் இனிமையான அமைதியில் இருக்கும்போது தான் இதை உங்களால் புரிஞ்சுக்க முடியும். இதுதான் ஆன்மீக யோகி வாழ்க்கையின் மொழிகளாகும் அப்படின்னு சொல்கிறார். இந்த அலௌகிக மொழிகள் தான் சக்தி வாய்ந்தவை. காலத்துக்கேற்ப நீங்கள் வெற்றி அடையணும்னா இந்த மூன்று மொழிகள் தான் அவசியமாக இருக்குது. ஆகையினால் இந்த அலௌகிக மொழிகளை நீங்கள் நல்ல விதத்தில் பயிற்சி செய்து அதை வளர்த்துக்கிட்டே போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கார் பாபா. ஆன்மீக மொழிகள் கண்களின் மொழி, எண்ணங்களின் மொழி, உணர்வுகளின் மொழி. இந்த மூன்று மொழிகளும் எப்போ கிடைக்கும்? நம்ம இனிமையான அமைதியில் தந்தை நினைவில் இருக்கும் போதும், அந்த சாந்திதாம வீட்டின் நினைவில் இருக்கும் போதும் சுய பரிசோதனை, நம்ம ஏதாவது தவறு செய்துக்கிட்டு இருக்கோமா, இல்லை அடுத்தவங்களுக்கு நன்மை செய்துக்கிட்டு இருக்கோமா அப்படிங்கிற இந்த பரிசோதனை செய்துக்கிட்டு இருக்கும் போதும் நமக்கு இந்த மூன்று மொழிகளும் அவசியமாக பயிற்சி செய்து வளர்த்துக்கிடணும். இதன் மூலமாக தான் காலத்துக்கு ஏற்ப பிற்காலத்தில் வெற்றி அடைவோம் அப்படிங்கிறத பாபா சொல்லியிருக்காங்க. அடுத்து ஸ்லோகன் வந்து தந்தை வந்து உங்களை கண்ணின் இமைகளில் வச்சு அழைச்சிட்டு போகிற அளவுக்கு நீங்கள் மிக மிக லேசானவர்களாக ஆகணும். கண்ணின் இமைகளில் வச்சு பாபா நம்மளை அழைச்சிட்டு போகிறார் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு லேசாக இருந்தால் அவர் கண்ணின் இமைகளில் வச்சு நம்மளை அழைச்சிட்டு போவார். அந்த அளவுக்கு நீங்கள் லேசானவர்களாக, வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது அசரீரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாபா அதை சொல்லியிருக்காங்க. இல்லை பரிஸ்தா டபுள் லைட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்து அவ்யக்த இஷாரா, எண்ணங்களின் சக்தியை சேமிப்பு செய்யுங்க, சிறந்த சேவைக்கு கருவியாகுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த தற்காலத்தில் இந்த சமயத்தில் உலகத்தின் நன்மை காரியம் செய்ய வேண்டியது இருக்குது. அதற்காக எளிய ஒரு வழி என்ன அப்படின்னா உங்களுடைய உயர்ந்த எண்ணங்களின் ஒருமுகத்தன்மை.
உங்களுடைய உயர்ந்த எண்ணங்களையெல்லாம் ஒருமுகப்படுத்தி வைங்க அப்படின்னு சொல்கிறார். இந்த ஒருமுகப்படுத்தும் சக்தியின் இந்த முறையின் மூலமாக தான் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய மற்ற ஆத்மாக்களின் புத்தியை ஸ்திரமாக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். ஒருமுகப்படுத்தும் போது நம்மளுடைய மனம் புத்தி ஸ்திரமடையுது. நம்மளுடைய அந்த எண்ணங்களின் சக்தியின் மூலமாக மற்ற ஆத்மாக்களின் புத்தியையும் ஸ்திரமாக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். எல்லா ஆத்மாக்களுக்குமே ஒரு ஆசை இருக்குது. என்ன இருக்குது அப்படின்னா, என்னுடைய புத்தி ஸ்திரமடையணும், என்னுடைய மனசு இந்த விஷமத்தனமான காரியத்திலேருந்தெல்லாம் விடுபட்டு இருக்கணும் அப்படிங்கிறது போல் ஆசை இருக்குது. அதற்கான காரியம் நீங்கள் செய்யுங்க. உலகத்தின் நன்மை மற்ற ஆத்மாக்களையெல்லாம் மாற்றக்கூடிய சக்தி உங்ககிட்ட இருக்குதுன்னா அதை நீங்கள் நல்ல விதத்தில் அவங்களுக்கு செய்விக்கணும், அவங்களுக்கு நன்மை செய்யணும்னா நீங்கள் முதல்ல உங்களுடைய எண்ணங்கள் சக்தியை ஒருமுகப்படுத்தி வைங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. அதற்காக நீங்கள் எப்போவுமே ஒரு தந்தையின் நினைவுலேயே இருக்கணும். மற்ற யாருடைய நினைவுலையும் இல்லாமல் ஒரு தந்தையின் நினைவில் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதில் விழிப்புணர்வோடவும் இருக்கணும், அந்த ஸ்திரமான அந்த ஸ்திதியும் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். தந்தையின் நினைவு அப்படிங்கிற விழிப்புணர்வும் அந்த ஸ்திதி மனோநிலையும் அந்த உயர்வாக ஸ்திரமாக இருக்கணும், வலிமையானதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இன்னைக்கு முடிஞ்சு. Okay, thank you. Om Shanti.